இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை: ஆவியாரின் அரவணைப்பில் அகமகிழ்வோம். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 14, இறை சொற்றொடர்கள் 15 முதல் 16, 23 முதல் 26 முடிய. அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் தூய ஆவியாரின் பெருவிழாவை மகிழ்வோடு கொண்டாடுகின்றோம். இதை பெந்தெகோஸ்தே விழா என்றும் இயேசுவின் உயிர்ப்பை தொடர்ந்து 50 என்றும் அழைப்பதுண்டு. இவ்விழா ஆவியானவரின் வழிநடத்தலில் நாளும் வாழ நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நம்மீது கொண்ட அளவற்ற அன்பால் கிறிஸ்து தம்மை தாழ்த்தி இவ்வுலகிற்கு வந்து தம் இன்னுயிரை நமக்காக அளித்தார். அதனைத் தொடர்ந்து அவரது அன்பின் நீட்சியாக நமக்கு துணையாளராக இருக்க தூய ஆவியானவரை நமக்கு அருளினார். திரு அவையில் தூய ஆவியானவர் புதுப்பிப்பவராகவும் உயிர் அளிப்பவராகவும் திடப்படுத்துபவராகவும் உண்மையின் குரலாகவும் செயல்படுகின்றார். தூய ஆவியார் அநீதிகளை எதிர்ப்பவர், உள்ளத்திற்கு அமைதியை கொடுப்பவர், நல்லவற்றை செய்வதற்கு நம்மை தூண்டுபவர், அனைவருக்கும் அனைத்தையும் கொடுப்பவர். இத்தகு சிறப்பு மிக்க தூய ஆவியானவரை நாம் அருள் அடையாளங்கள் வழியாக பெற்றிருக்கின்றோம். சீடர்களின் வாழ்விலே பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியது. இந்த நாள் சீடர்களின் அச்சம் தோற்கடிக்கப்பட்டு வீரம் வெற்றி கொண்ட நாள். சீடர்களின் மூடிய கதவுகள் நற்செய்தி அறிவிப்புக்கென திறக்கப்பட்ட நாள். சீடர்களின் சந்தேகங்கள் அன்பு நிரம்பிய நம்பிக்கையினால் விரட்டப்பட்ட நாள். இது அறுவடையின் நாள். ஆம், நற்செய்தி அறிவிப்பின் வழியாக மக்களை திரு அவைக்கு அறுவடை செய்யும் நாள். தமது மீட்பு பணி வெற்றிகரமாக முடித்த இயேசு கிறிஸ்து மாட்சிமையுடன் விண்ணோக்கி சென்று தாம் ஏற்கனவே வாக்களித்தபடி இறை ஆற்றலாம் தூய ஆவியானவரை நமக்கு அனுப்பிய நாள் இன்றே திரு அவை பிறந்த நாள். இன்றைய நற்செய்தி பகுதியில் இயேசு விரைவில் தங்களை விட்டு சென்று விடுவார் என பெரிதும் கலக்கமுற்ற சீடர்களை இயேசு திக்கற்றவர்களாக விடவில்லை. மாறாக இயேசு மீது சீடர்கள் அன்பு கொண்டு அவரது கட்டளைகளை கடைபிடிப்பதற்கு கொடையாக தூய ஆவியானவரை அருளுகிறார். அவர் அவர்களோடு தொடர்ந்து இருப்பார், செயல்படுவார். தந்தை அனுப்பும் துணையாளர் மூலம் இயேசு சீடரோடு இருப்பார். அவர்கள் அவரிடம் திரும்பி வருவார். அவரது பணியை தொடர செய்ய தந்தை மற்றொரு துணையாளரை அனுப்புவார். அவரே உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் என உறுதியளிக்கிறார். துணையாளர் என இங்கே குறிப்பிடப்படுகின்ற சொல்லுக்கு இரு பொருட்கள் உண்டு. எபிரேய மரபில் இதற்கு தேற்றுபவர், ஆறுதல் அளிப்பவர் என்பது பொருள். இஸ்ரேல் மக்களுக்கு கடவுள் ஆறுதல் அளித்தார். அவருடைய துன்பங்களில் அவரே மக்களை தேற்றினார். கடவுளின் ஆதரவும் தேற்றுதலும் மக்களுக்கு நிறைவாக கிடைத்ததை எசாயா விரிவாக விளக்குகிறார். சிமியோன் இஸ்ரேலுக்கு அளிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்திருந்தார். இயேசு மக்களுக்கு நற்செய்தி அறிவித்து அவர்களுடைய துன்பங்களிலிருந்து விடுதலை அளித்து ஆறுதல் வழங்கிட வருகின்றார். இயேசுவின் சீடர்கள் அவர் புரிந்த ஆறுதல் அளிக்கும் பணியை தொடர்ந்தார்கள். ஆறுதல் அனைத்துக்கு ஊற்றாகிய கடவுள் தம்முடைய ஆறுதலை திருத்தூதர்களின் பணி வழியாக மக்களோடு பகிர்ந்து கொள்கிறார். தூய பவுல் இக்கருத்தை அழகாக விளக்குகின்றார். துணையாளர் என்னும் சொல்லுக்கு மற்றொரு பொருள் ரோமை பின்னணியிலிருந்து பெறப்படுகிறது. இதற்கு பரிந்து பேசுபவர், சார்பாக வாதாடுபவர், அருகிலிருந்து உதவி செய்பவர் என்னும் பொருள் உண்டு. இயேசு இறையாட்சி பணி ஆற்றிய போது தாம் புரிந்த செயல்களுக்கு கடவுள் சாட்சி என்றார். திருமுழுக்கு யோவானும் இயேசு பற்றி சான்று பகர்ந்தார். மறைநூலில் எழுதப்பட்டவையும் இயேசுக்கு சான்றாக அமைந்தன. தம் சீடர்கள் தம் பணியை தொடரும்போது அவர்களுக்கு இன்னல்கள் ஏற்படும் என்பதை இயேசு முன் அறிவித்தார். அவர்களுக்கு எதிராக குற்றம் சாட்டப்படும் போது அவர்களுக்காக பரிந்து பேச தூயாவி துணையாவார் எனவும் இயேசு அறிவிக்கிறார். இயேசு தந்தையிடம் நமக்காக பரிந்து பேசி பெற்று தருகின்ற தூயாவி திரு அவையோடு என்றும் தங்கியிருந்து நமக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார். அவர் நம் உள்ளங்களில் எழுப்புகின்ற நல்ல சிந்தனைகள் நம் வாழ்வுக்கு துணையாகும். கடவுளின் ஆவியே நமக்கு சார்பாக இருக்கும்போது நாம் எந்த சக்திக்கும் அஞ்ச வேண்டியதில்லை என இயேசு நமக்கு கற்பித்தார்.
துணையாளர் என்ற சொல் 4 வகைகளில் பொருள்படுகின்றன. அவை: 1 வாதிடுபவர், 2 பரிந்து பேசுபவர், 3 ஆறுதல் அளிப்பவர், 4 ஊக்கமூட்டுபவர். சீடர்களின் வாழ்விலே செயல்பட்ட துணையாளராம் தூய ஆவியார் எவ்வாறு தமது வாழ்விலே செயலாற்றுகிறார் என்பதை சிந்தித்து இன்றைய நாள் சிந்தனையை நிறைவு செய்யலாம். இன்றைய முதல் வாசகத்தில் துணையாளராம் தூய ஆவியார் நெருப்பு போன்ற பிளவுற்ற நாவுகள் அடையாளத்தில் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்து வெவ்வேறு மொழிகளில் பேசுவதற்கான ஆற்றல் வழங்குவதை பார்க்கிறோம். எனவே நாம் நற்செய்தி பணியின் பொருட்டு துன்ப துயரங்களை சந்திக்கும் வேளைகளில் நமது வலுவின்மையால் நம்பிக்கை இழக்கும் நிலையில் நமக்காக பரிந்து பேசுவராக, வாதிடுபவராக, நமக்கு பதிலாக பேசுபவராக தூய ஆவியார் செயல்படுகிறார். எனவே திருத்தந்தை பிரான்சிஸ் குறிப்பிடுவது போல நாம் எப்போதும் தனியாக இருப்பதில்லை. தூய ஆவியார் எப்போது நம்மில் விழித்திருக்கிறார், நம்மை பாதுகாக்கிறார். இன்றைய இரண்டாவது வாசகத்தில் தூய ஆவியார் ஊனியல்பின் இச்சைகளுக்கு ஏற்ப வாழாமல் கடவுளுக்கு வந்த வாழ்வாழ நமக்கு கற்றுத் தருகின்றார். அச்சம் நீங்கி ஆண்டவரின் பணி செய்வதற்கு நமக்கு ஊக்கம் தருகின்றார். நம் உள்ளத்து உணர்வுகளையும் சிந்தனைகளையும் அறிந்து நம்மை சரியான வழியில் நடத்துகின்றார். எனவே ஒவ்வொரு நிமிடமும் கடவுளின் ஆவியால் இயக்கப்பட்டு அவருக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ வேண்டும். திருத்தந்தை பிரான்சிஸ் குறிப்பிடுவது போல நமது இதயங்களை திறந்து தூய ஆவியாரின் செயல்பாடுகளை அனுமதிப்பதன் மூலமே இறைவனின் புதிய கட்டளையை நாம் புரிந்து கொள்ள முடியும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் தூய ஆவியாரின் துணையோடு கடவுளின் மாபெரும் செயல்களை உணர்ந்து கொள்கின்றேனா? தூய ஆவியாரின் வழிகாட்டுதலால் ஆவிக்குரிய இயல்பை ஏற்று வாழ்கின்றேனா? தூய ஆவியார் கற்றுத்தருவதை மகிழ்வோடு செயல்படுத்துகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் தூய ஆவியாரின் துணையோடு கடவுளின் மாபெரும் செயல்களை உணர்ந்து கொள்ளவும், தூய ஆவியாரின் வழிகாட்டுதலால் ஆவிக்குரிய இயல்பை ஏற்று வாழவும், தூய ஆவியார் கற்றுத்தருவதை மகிழ்வோடு செயல்படுத்தவும் வரம் தாரும். ஆமீன்.